சட்டமன்றத்துல நிறைவேற்றக்கூடிய மசோதாக்களை கிடப்புல போடுறதுக்கு ஆளுநருக்கு எந்த ஒரு அதிகாரமுமே கிடையாது. மாநில அரசுக்கு மட்டும்தான் எல்லா அதிகாரமுமே இருக்கு. இந்த மசோதாக்களை ஏற்கிறது மட்டும்தான் உங்களுடைய முதல் வாய்ப்பு. அதே சமயத்துல ஒரு மாநிலத்துக்கு 2 அதிகார அமைப்புகள் இருப்பதை ஏற்க முடியாது அப்படின்னு ஆளுநர் தலையிலேயே உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கொட்டு வச்சிருக்காங்க. அதே சமயம் ஆளுநருக்கோ சரி இல்ல குடியரசுத் தலைவருக்கோ சரி காலக்கெடு நிர்ணயிக்கிறதுக்கு யாருக்குமே அதிகாரம் கிடையாது அப்படின்னும் குடியரசுத் தலைவர் கேட்ட அந்த 14 கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு காட்டமா பதிலளிச்சிருக்காங்க. விரிவா பார்க்கலாம். Welcome to Madhimugam decode. நான் இசை.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றக்கூடிய எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் சரி, இது ஆளுநர் கிடப்புல போட்டுட்டே இருக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே வரோம். இதை எதிர்த்து ஒரு 10 மசோதாக்களை ஆளுநர் கிடப்பில் வச்சிருக்கதா கடந்த 2023 தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்றாங்க ஆளுநருக்கு எதிராக. இந்த வழக்கை கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு, அதாவது ஆர் பர்திவாலா, ஆர் மகாதேவன், இந்த 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. விசாரணையில அவங்க என்ன தீர்ப்பு வழங்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாடு சட்டமன்றத்துல நிறைவேற்றக்கூடிய எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலுமே அதுல முடிவெடுக்கிறதுக்கு ஆளுநருக்கு 1 மாத காலக்கெடுவும், அதே குடியரசுத் தலைவராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 3 மாத காலக்கெடுவும் நிர்ணயித்து ஒரு உத்தரவை விடுறாங்க. அதே மாதிரி அரசியலமைப்பு சட்டம் 142 இந்த பிரிவை பயன்படுத்தி, அதாவது இது ஒரு சிறப்பு சட்டம், இந்த சட்டம் மூலமா உச்ச நீதிமன்றத்திற்கு சிறப்பு அதிகாரம் இருக்கு. எந்த ஒரு விஷயத்திலுமே வந்துட்டு உத்தரவிடுறதுக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த சிறப்பு அதிகாரம் இருக்கு. இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி, அதாவது அரசியலமைப்பு சட்டம் 142 இந்த பிரிவை பயன்படுத்தி கிடப்புல போட்ட ஆளுநர் கிடப்புல போட்ட அந்த 10 மசோதாக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா உச்சநீதிமன்றம் அறிவிச்சாங்க. இது எல்லா மசோதாக்களையுமே கிடப்புல போட்டுட்டு இருக்கக்கூடிய ஆளுநருக்கு சரியான சவுக்கடி அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே விமர்சனம் செஞ்சிருந்தாங்க. இது இப்போ வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஆனா இதுக்கு முன்னாடி ஒரு தீர்ப்பு சொன்னோம் இல்லையா, அதாவது ஆளுநருக்கு 1 மாத கெடுவும் குடியரசுத் தலைவராக இருந்தால் 3 மாத காலக்கெடுவும் நிர்ணயித்து உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதை எதிர்த்து குடியரசுத் தலைவர் கடந்த மே 13ஆம் தேதி ஒரு வழக்கு தொடர்றாங்க. என்ன அப்படின்னா ஒரு 14 கேள்விகள் கேட்டு வழக்கு தொடர்றாங்க. அந்த கேள்விகள்ல அரசியலமைப்பு சட்டம் 200 இதுக்கு கீழே ஆளுநருக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு, சட்டமன்றத்துல நிறைவேற்றக்கூடிய மசோதாக்கள்ல முடிவெடுக்கிறதுக்கான ஆளுநருக்கான உச்சக்கட்ட வரம்பு எது, இப்படி இந்த ஒரு 14 கேள்விகளை கேட்டு குடியரசுத் தலைவர் ஒரு வழக்கையுமே தொடர்றாங்க. இந்த வழக்கை வந்து தலைமை நீதிபதி கவாய் இவரோட தலைமையிலான நீதிபதி அமர்வு கடந்த செப்டம்பர் 11ஆம் தேதி, இது ஒரு 10 நாள் இந்த வழக்குமே தொடர்ந்து இருந்தது. அதுக்கப்புறமா ஒரு செப்டம்பர் 11ஆம் தேதி தேதி குறிப்பிடாம இந்த வழக்கை வந்து ஒத்தி வைக்கிறாங்க. இந்த வழக்கு தான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்திருக்கு. அதுவும் அதே தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான ஒரு 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த வழக்கை இன்னைக்கு விசாரணை செஞ்சாங்க. விசாரணை எப்போ வந்து ஒரு தரப்பினர் வந்து ஆளுநருக்கு ஒரு 4 முறை வாய்ப்பு இருக்கு அப்படின்னும், இன்னொரு தரப்பு 3 வாய்ப்புகள் இருக்கு ஆளுநருக்கு, அதாவது சட்டமன்றத்துல நிறைவேற்றக்கூடிய அந்த மசோதாக்கள் மீது முடிவெடுக்கிறதுக்கு ஆளுநருக்கு 3 வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வாதிட்டாங்க. ஆனா உச்சநீதிமன்றம் இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆளுநருக்கு சட்டமன்றத்துல நிறைவேற்றக்கூடிய அந்த மசோதாக்கள் மீது முடிவெடுக்கிறதுக்கு 3 வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இன்னைக்கு உத்தரவிட்டு இருக்காங்க. அது என்ன வாய்ப்புகள் அப்படின்னா, அதுல முதல் வாய்ப்பு வந்து அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கிறது. சட்டமன்றத்துல நிறைவேற்றி ஒரு மசோதா ஆளுநர் கிட்ட வருது அப்படின்னா அது ஆளுநர் முழுமையாக ஏற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்புதல் வழங்குறது தான் ஆளுநரோட முதல் வாய்ப்பு. அதே மாதிரி இரண்டாவது வாய்ப்பு அதை வந்து திருப்பி அனுப்புவது. அதுல ஏதாவது பிழைகள் இருக்கு, அதை வந்து திருத்தம் செய்யப்படணும் அப்படின்னா சட்டமன்றத்துக்கே திருப்பி அனுப்புவது தான் இரண்டாவது வாய்ப்பு. இதுல மூன்றாவது வாய்ப்பு வந்து நிராகரிக்கிறது. இதுல ஆளுநருக்கு ஒப்புதல் இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அந்த மசோதாவை நீங்க வந்து ஒரேடியா நிராகரிக்கணும். இதுதான் ஆளுநருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படின்னு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு தெளிவா விளக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த மசோதாக்களை கிடப்பில போடுறதுக்கு ஆளுநருக்கு எந்த ஒரு அதிகாரமுமே கிடையாது அப்படின்னும், இது கூட்டாட்சி முறைக்கு எதிரானது அப்படின்னும் உச்சநீதிமன்றம் வந்து இன்னைக்கு ரொம்ப காட்டமாவே சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு மாநிலத்துல 2 அதிகார அமைப்புகள் இருப்பது வந்து சட்டத்துக்கு விரோதமானது, இதையுமே உச்சநீதிமன்றத்தால ஏற்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணமே இல்லாம மசோதாவை நிறுத்தி வைக்கிறதுக்கு ஆளுநருக்கு எந்த ஒரு அதிகாரமுமே கிடையாது. இந்த அதிகாரங்கள் எல்லாமே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. கூடவே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமைச்சரவை அனுப்பக்கூடிய மசோதாவை ஏற்பதுதான் ஆளுநரோட முதல் வாய்ப்பு அப்படின்னு ரொம்ப காட்டமாவே சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க வந்து எந்த ஒரு காரணமே சொல்லாம கிடப்புல போடாம ஒரு மசோதா வருது அப்படின்னா அதை முதல்ல ஏத்துக்கணும். மாநிலத்துக்கு தேவையான ஒரு விஷயத்தை தான் அமைச்சரவையில கூட்டம் கூடி பேசி சட்டமன்றத்துல அதை வந்து ஒரு மசோதாவை நிறைவேற்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து முக்கியமான காரணங்கள் இருக்கும். அதனால அதை ஏற்கிறது தான் ஆளுநரோட முதல் வாய்ப்பு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இந்த மூன்றும் தான் அரசியலமைப்பு சாசனப்படி ஆளுநருக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி மத்திய அரசு சொல்லக்கூடிய நான்காவதாக ஒரு வாய்ப்பு வந்து ஆளுநருக்கு கிடையாது, அதாவது கிடப்பிலேயே போடுறதுக்கான ஒரு வாய்ப்பு ஆளுநருக்கு இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ரொம்ப தெளிவாவே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பொதுவாக அமைச்சரவையோட ஆலோசனைப்படிதான் ஆளுநர்கள் செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆளுநருக்கு வந்து தனிப்பட்ட அதிகாரம் இருக்கலாம், ஆனா அந்த அதிகாரம் வந்து காரணங்களோட அதை திருப்பி அனுப்புவது மட்டும்தான். அதாவது சட்டமன்றத்துல நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களை ஏதாவது காரணங்கள் சொல்லி இதுல திருத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்க அதை வந்து சட்டமன்றத்துக்கு திருப்பி அனுப்புவது மட்டும்தான் உங்களுடைய தனிப்பட்ட அதிகாரமோ தவிர அத காரணமே இல்லாம கடப்புல போடுறதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயமுமே சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஆளுநர் வந்து அமைச்சரவை கிட்ட வந்து கலந்து ஆலோசிக்கணும். அதாவது முதலமைச்சர் கூடயுமே நீங்க வந்து என்ன பிரச்சனை, அங்க வந்து எதை சரி செய்யணும் அப்படிங்கிறத நீங்க வந்து கலந்து ஆலோசிச்சாதான் இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே தீர்வு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல நம்ம இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம், 2023 ஆளுநரை எதிர்த்து தான் உச்சநீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. இந்த வழக்கு தொடர்றதுக்கோ உச்சநீதிமன்றம் வந்து ஆளுநரை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்கோ எந்த ஒரு அதிகாரமுமே கிடையாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இது ஆளுநருக்கு சார்பான ஒரு தீர்ப்பு தான். சோ இதை வந்து உச்சநீதிமன்றம் இன்னைக்கு ஒரு சார்பாக தீர்ப்பு வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால பார்க்க முடியாது. அதே சமயத்துல ஒரு மசோதா மீது நீண்ட காலமா எந்த ஒரு முடிவுமே எடுக்காம கிடப்பில இருந்தா அதை நீதிமன்றங்கள் ஆய்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே அப்படிதான் நீதிமன்றம் ஆய்வு செய்து சட்டமன்ற பிரிவு 142 அந்த சிறப்பு பிரிவு கீழே வந்து அந்த 10 மசோதாக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா அறிவிச்சாங்க. சோ இதே மாதிரி நீங்க ரொம்ப நாளைக்கு கிடப்புல போட்டிருந்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்றமே இதுல தலையிட்டு தீர்ப்பு வழங்கலாம் அப்படின்னு இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றம் பதிலளிச்சிருக்காங்க. அது கூடவே ஆளுநருக்கு 1 மாதம், குடியரசுத் தலைவரா இருந்தா 3 மாதத்துக்குள்ள நீங்க இந்த மசோதாக்கள் மீது முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கோ சரி வேற மாநில அரசுக்கோ சரி எந்த ஒரு அதிகாரமுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப திட்டவட்டமா சொல்லியிருக்காங்க. முடிவா உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சட்டமன்றத்துல நிறைவேற்றக்கூடிய எந்த ஒரு மசோதாவாக இருந்தாலும் சரி ஆளுநர் முதல்ல வந்து அதுக்கு முதல் பரிசோதனை செஞ்சு அதுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கணும், ஒப்புதல் அளிக்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட முதல் வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது, அது ஒப்புதல் அளிக்க முடியாத இருக்கக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்துல அது எந்த காரணத்தினால உங்களால ஒப்புதல் அளிக்க முடியல அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த காரணத்தை குறிப்பிட்டு நீங்க அதை வந்து திருப்பி அனுப்பணும். அதை வந்து மறுபடியும் மறுசீலனை செஞ்சு அதை மறுபடியும் திருப்ப அனுப்புவாங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து அதை வந்து நிராகரிக்கணும், இல்ல அப்படின்னா அதுக்கு வந்து ஒப்புதல் வழங்கணும். இதுதான் ஆளுநருக்கான வேலை. அதை தவிர்த்து நீங்க கிடப்புல போடுறது வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநர் தரையிலேயே மிகப்பெரிய கொட்டை ஒன்றை உச்சநீதிமன்றம் இன்னைக்கு வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஆளுநருக்கு காலக்கெடு தான் நிர்ணயிக்க முடியாது, அதை தவிர்த்து வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள நீங்க முடிவெடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆலோசனை சொல்றதுக்கும் உச்சநீதிமன்றத்துக்கான அதிகாரம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த தீர்ப்பு மூலமா பல மசோதாக்கள் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாம நீட் மசோதா இதுக்கு ஆளுநர் வந்து என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிறது இப்போ ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கி இருக்கு. தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம்.